சங்கீதம் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் நான்கு ஏழு. அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். ஹல்லேலூயா. அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை நம் இருதயத்துல, என் இருதயத்துல மாத்திரமல்ல, உங்கள் இருதயத்துல, சபையிலுடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல ஆண்டவர் தந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்க வேண்டியதான, நன்றி செலுத்த வேண்டியதான வேளை. கண்களை மூடுவோம். எங்களை அன்பாய் நேசிக்கிற பரிசுத்த பிதாவே, ஆம் கர்த்தாவே, தானியமும் திராட்சரசமும் கொடுக்கிற சந்தோஷத்தை பார்க்கிலும் ஆண்டவரே அதிக விளைச்சலினால் உண்டாகிற சந்தோஷத்தை பார்க்கிலும், அதிக பெருக்கத்தினால் உண்டாகிற சந்தோஷத்தை பார்க்கிலும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை கொடுத்தீர். ஆண்டவரே அதை சாட்சியாக நாங்கள் கேட்டோம். ஆண்டவரே இதை உணர்ந்து கொள்ள கிருபை செய்யும். கர்த்தராகிய இயேசு Christ நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. தானியம் திராட்சரசம் என்று சொல்லும் பொழுது அது வந்து இந்த பூமியிலிருந்து கிடைக்கிறதான ஒரு ஆசீர்வாதம். பிசாசு கொடுக்கிறதல்ல, ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். ஆனால் அது பூமியிலிருந்து கிடைக்கிறதான ஆசீர்வாதம். சரியா? வேற பிசாசும் ஆசீர்வாதங்களை கொடுக்க முடியும், இன்னொருத்தர் அபகரித்து கொடுக்க முடியும். வஞ்சனையாய் சில காரியங்களை செய்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ஆசீர்வதிக்கிறதை போல உலகத்தின் ஜனங்கள் உணர முடியும், தேவ பிள்ளைகள் கூட அதை அப்படி பார்க்க முடியும். அப்ப ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுப்பதும் உண்டு, அல்லது ஆசீர்வாதம் என்கிற பெயர்ல சத்துருவானவன் கொடுப்பது உண்டு. ஐஸ்வர்யத்தை கூட நீங்க எடுத்துக்கொண்டீர்கள் சொன்னால் பிசாசு கொடுக்க முடியும், ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஐஸ்வர்யம் அதோடு கூட வேதனையை அவர் கூட்ட மாட்டார் என்று சொல்வது வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப இந்த நாளில எது அதிக சந்தோஷம்? ஆண்டவர் நமக்கு அதிக சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. அப்ப தேவனாலே உண்டாகிற அந்த ஆசீர்வாதமாகிய தானியம் திராட்சரசம் அது பெருகி இருக்கிற காலத்துல மனதுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் காணப்படும் இல்லையா? ஆனால் அதை காட்டிலும் ஒரு அதிக சந்தோஷத்தை ஆண்டவர் தந்தாராம். அது என்ன சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுத்தார்? யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையாயிருங்கள். இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாறியும் பின்மாறியும் வருமளவும் நீடிய பொறுமையோட காத்திருக்கிறான். ஒரு உவமையை சொல்லி சொல்றாரு. பயிரிடுகிறவன் அதனுடைய பலனை பெற்றுக் கொள்ளும்படியாக என்ன பண்றான்? பூமி அந்த பலனை கொடுக்க வேண்டும், அதை நான் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன பண்றான்? அவன் பொறுமையோட, நீடிய பொறுமையோட கூட காத்திருக்கிறான் அல்லவா? அவனுடைய பலனை பெற்றுக் கொள்கிறான். ஆண்டவர் ஆசீர்வதிக்கும் போது, ஆண்டவர் மழையை கொடுக்கும் பொழுது, ஆண்டவர் இந்த பூமியை விளையச் செய்யும் போது அதனுடைய ஆசீர்வாதத்தை அவன் பார்க்கிறான், பலனை அவன் பார்க்கிறான். இது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம். அதை போல அதிக ஆசீர்வாதம் ஆண்டவர் வரும்போது கிடைக்கும் போது பாத்தீங்களா, அது மேலேயும் நம்முடைய கண்கள் இருக்கணும். எப்படி அவன் இதற்கு நீடிய பொறுமையாய் காத்திருக்கிறானோ அப்படி ஆண்டவருடைய வருகைக்கு அவன் நீடிய பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். உள்ளம் அதையும் எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும் இல்லையா? அப்ப சந்தோஷம், அதிக சந்தோஷம், இதை தான் இந்த நாள்ல நம்ம பார்க்க போகிறோம். ஒருவேளை சந்தோஷம் என்பது இல்லையே, நான் எதிர்பார்க்கிறது நடக்கவில்லையே என்று சொல்லி நினைத்து கொண்டிருப்பீர்கள் சொன்னா இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசுகிறது. அதிக சந்தோஷத்தை நீ கண்டிருக்கிறாய் இந்த வருஷங்களில். அப்ப எல்லாம் இருந்தது, ஆனால் ஆண்டவரை மறந்த நிலையில் இருந்த அல்லது அப்படிப்பட்ட வேளையிலே காணப்பட்ட ஒரு தேவ மனுஷனை குறித்து இந்த நாளில நான் வேதத்திலிருந்து உங்களுக்கு காண்பித்து கொடுக்க போகிறேன். எல்லாம் இருந்தது, சகால இந்த பூமியின் ஆசீர்வாதங்களால் நிறைந்தவனாய் காணப்பட்டான். பிசாசு கொடுத்தல்ல, தேவனால் கொடுத்ததான அந்த ஆசீர்வாதத்தை இந்த பூமியில அனுபவித்ததான ஒரு மனுஷன். அவனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேளையில அவன் ஆண்டவரை மறந்திருந்தான். அதாவது அதிக சந்தோஷம் என்ன என்பதை அவன் உணராதிருந்தான். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல எசேக்கியா ராஜாவை குறித்து நம்ம என்ன பண்றோம், அந்த அதிகாரங்கள்ல வாசிக்கிறோம். முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா எசேக்கியா ராஜாவை குறித்து அங்க அதிகமாய் நீங்க பார்க்க முடியும். இவன் ஜெபிக்கிறவன். ஏன் தேவ மனுஷன் தேவனால் பெற்ற ஆசீர்வாதம் என்று நான் சொன்னேன் என்று சொன்னால், இவன் ஜெபிக்கிறவன், தேவ பக்தி உள்ளவன், உத்தமன் என்று சொல்லி பெயரெடுத்தவன், நன்மையும் செம்மையுமானதை தேவனுக்கு முன்பாக செய்தவன், சீர்கெட்டிருந்ததான அந்த தேசத்தை சீர்படுத்தினவன், உண்மை உள்ளவனாயிருந்தான் தேவனுக்கு முன்பாக. தேவனுடைய கட்டளைகளின்படி செய்ய ஜனத்தை அவன் பணித்தான். நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்தான், நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரா இருந்தான். தேவன் சொன்னதான வேலைகளை செய்கிறதான நல்ல உக்கிரானக்காரனா இருந்தவன் இந்த எசேக்கியா. நல்ல ராஜாக்களை பார்ப்பது அரிது, ஆனால் ஒரு அற்புதமான is one of the wonderful kings of Judah. இஸ்ரவேல் தேசத்தை சேர்த்து ஆளுகை செய்யல அவன் யூதா தேசத்தினுடைய ராஜாவாய் காணப்பட்ட எசேக்கியா. வசனத்தை வாசிக்க போகிறோம். முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி நாலுல இருந்து, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது, அப்ப ஜெபிக்கிறவனாய் காணப்படுறான் பாருங்க. அவர் அவனுக்கு வாக்கு தத்தம் பண்ணி அவனுடைய ஜெபத்தை கேட்கிறார். எல்லாருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறது இல்ல. ஒருவன் செய்கிறது பிரியமில்லை அப்படின்னு சொன்னா அவனுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறது இல்ல. ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்துவிட்டு அவரிடத்துல ஜெபிக்க வருகிறவனுடைய ஜெபத்தை அருவருப்பாய் அவர் பார்க்கிறது உண்டு. அவன் முதலாவது மனம் திரும்பணும், மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் அவருடைய ஜெபம் ஆண்டவருக்கு முன்பாக அங்கீகரிக்கப்பட்டதா இருக்கும் என்று சொல்லி நமக்கு தெரியுமில்ல. இந்த மனிதனை பாருங்க, ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். எசேக்கியா தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்தின் நிமித்துக்கு தக்கதாய், உபகாரம் ஒரு பெனிஃபிட். இப்ப நம்ம சொல்றோம்ல, ஆண்டவரே நம்முடைய ஆத்மாவை பார்த்து நம்ம பேசுகிறோம், அவர் செய்த சகல உபகாரங்களையும் அவர் செய்த உதவிகளை, பெனிஃபிட்ஸ நீ மறக்க கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஆத்மாவை பார்த்து பேசுவது உண்டு அல்லவா? வசனம் சொல்லுகிறது, தனக்கு செய்யப்பட்ட உபகாரத்திற்கு உபகாரத்திற்கு தக்கதாய் நடவாமல் மேட்டிமை ஆனான் என்று சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு வசனம் காணப்படுது. ஆகையால் அவன் மேலும் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் கடும் கோபம் மூண்டது.
எசேக்கியாவின் மனமேட்டிமை நிமித்தம் அவனும் எருசலேமின் குடிகளும் தங்களை தாழ்த்தினபடியால், ஆண்டவர் உணர்த்துறாரு. உடனே என்ன பண்றான்? அவனும் சரி அவனுடைய தேசமும் சரி ஆண்டவருக்கு முன்பாக தங்களை தாழ்த்துகிறார்கள். தங்களுடைய மனமேட்டிமையை குறித்து ஆண்டவருக்கு உண்டான கோபத்தை அறிந்த உடனே அவர்கள் தங்களை தாழ்த்துகிறார்கள். அவர்கள் தங்களை தாழ்த்தினபடியால் கர்த்தருடைய கடுங்கோபம் எசேக்கியாவின் நாட்களிலே அவர்கள் மேல் வரவில்லை. எசேக்கியாவுக்கு மிகுதியான ஐஸ்வர்யமும் கனம். எப்படிப்பட்டவன் பாருங்க, மிகுதியான ஐஸ்வர்யம் காணப்பட்டது, மிகுதியான கனம் உண்டாயிருந்தது. வெள்ளியும் பொன்னும் ரத்தினங்களும் கந்தவர்க்கங்களும் கேடகங்களும் வினோதமான ஆபரணங்கள் வைக்கும்படியான பொக்கிஷ சாலைகளையும் தனக்கு வந்து கொண்டிருந்த தானியமும் திராட்சரசமும் எண்ணெயும் வைக்கும்படியான பண்டக சாலைகளை சகல வகையான மிருக ஜீவன்களுக்கும் கொட்டகங்களும் மந்தைகளுக்கு தொழுவங்களும் உண்டாக்கினான். அவனுக்கு இந்த பூமியினுடைய பலனினாலே ஆண்டவர் ஆசீர்வதித்தார். தானியம், திராட்சரசம், எண்ணெய், இந்த மந்தை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு பெருகி இருந்தது, வைக்க முடியாத அளவுக்கு it was so plenty. பண்ட சாலைகளை என்ன பண்றான், உண்டாக்குகிறான். அந்த ஆடு மாடுகளுக்கு எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவன் தொழுவங்களை எல்லாம் உண்டாக்கினான். அவன் தனக்கு பட்டணங்களை கட்டுவித்து புது சிட்டிஸை உண்டாக்குறான். இப்ப சிட்டி குறிச்சுலாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, எவ்வளவு பில்லியன் டாலர்ஸ் உண்டாக்கி புது சிட்டிஸை உருவாக்குறாங்க. அப்ப பட்டணங்களை கட்டினான் என்று சொன்னால் யோசித்து பாருங்க, பட்டணங்களை கட்டுவது எளிதான காரியம் கிடையாது. அவன் ஒரு பட்டணத்தை நிர்வகி நிர்வ நிர்மாணித்து புதிதாக நிர்மாணிக்கிறதான ஒரு காரியத்தை குறிக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா பெரிய ப்ராஜெக்ட். பல பட்டணங்களை தனக்கு கட்டுவித்து ஏராளமான ஆடு மாடுகளை வைத்திருந்தான். தேவன் அவனுக்கு மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தார். யார் கொடுத்தா? தேவன் கொடுத்தார். இதான் சந்தோஷம். நான் சந்தோஷத்தையும் அதிக சந்தோஷத்தையும் குறித்து உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன். மகா திரளான ஆஸ்தியை கொடுத்தார். மிகுந்த சந்தோஷம் இல்லையா? பாருங்க, பூமியினுடைய காரியங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த எசேக்கியா கியோன் எனும் ஆற்றிலே அணை கட்டி அதன் தண்ணீரை மேற்கே இருந்து தாழ தாவீதின் நகரத்திற்கு நேராக திருப்பினான். பெரிய ப்ராஜெக்ட். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி யோசித்து பாருங்க, அத்தனை வருஷத்துக்கு முன்பாக அணை கட்டி திருப்புகிறான்னு சொன்னால், அணை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட். கரெக்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணும், இல்லை என்று சொன்னால் அது நிற்க முடியாது இல்லையா? எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி அணை கட்டுகிற அளவுக்கு பாத்தீங்கன்னா டெக்னாலஜி அவனுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்துக் கொள்ளுங்க. அவ்வளவு பெரிய ராஜாவாக அவன் காணப்பட்டான். தண்ணீரை மேற்கே இருந்து தாழ தாவீது நகரத்துக்கு நேராக திருப்பினான். எசேக்கியா செய்ததெல்லாம் வாய்த்தது. எப்ப தெரியுமா வாய்க்கும்? நம்ம இயேசுவை குறித்து வாசிக்கும் பொழுது கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். ஒருவனோடு கூட ஆண்டவர் இருக்கும் பொழுது அவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கும், இல்லைன்னா சிலதுதான் வாய்க்கும், அப்படி காணப்படும்ல. அவன் செய்கிறத வாய்க்குது, ஆண்டவர் அவனோடு கூட இருக்கிறார், தேவ கிருபை அவனுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆகிலும் எங்கெல்லாம் ஆகிலும் நீங்க உடனே கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். ஆகிலும், in spite of all that, Babylon பிரபுக்களின் ஸ்தானாபதிகள் தேசத்திலே நடந்த அற்புதத்தை கேட்க அவனிடத்திற்கு அனுப்பப்பட்ட விஷயத்துல அவன் இருதயத்தில் உண்டான எல்லாவற்றையும் அறியும்படி அவனை சோதிக்கிறதற்காக தேவன் அவனை கைவிட்டார். சில நேரங்களில தேவன் இப்படி செய்வார், எல்லாத்தையும் கொடுப்பாரு. என் பிள்ளை எப்படி இருக்குது, என் பிள்ளை என்னை சார்ந்து கொண்டு இருக்குதா, இந்த பூமியினுடைய ஆசீர்வாதங்கள் தான் அந்த சந்தோஷங்கள், அதுதான் அதிக சந்தோஷம் என்று நினைத்து ஓடுகிறதா என்று சொல்லி பார்க்கிறவர். அப்படிப்பட்டவர் அவர். உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறார். ஆனால் உன்னுடைய அதிக சந்தோஷம் எங்க இருக்கணும் தெரியுமா? அவர் மேலே காணப்படணும். நீ அவரை அறிந்திருக்கிறது நிமித்தமாய் காணப்படணும். அவரை உன்னுடைய இருதயத்திலே நேசிக்கிறது நிமித்தமாய் உனக்கு சந்தோஷம் உண்டாகணும். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டாலே இஷ்டம் இல்லையா? அல்லது ஆண்டவரை குறித்து சிந்தித்தாலே அதிக சந்தோஷம் வரலையா? ஏதோ பிரச்சனை இருக்கு. உலகத்தின் காரியத்தை, ஆண்டவர் குறித்த காரியத்தை அதிக சந்தோஷம் என்று எண்ணுகிறோம் என்று சொல்லி அர்த்தம். அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆண்டவர் கொடுக்கிறபடியினால் அது சந்தோஷம். அதை அனுபவிக்க ஆண்டவர் கொடுத்திருக்கிறபடினால் சந்தோஷம். அதே நேரத்துல அது நமக்கு அதிக சந்தோஷம் என்று சொன்னால் அப்ப ஆண்டவருடைய காரியம் அவர் கொஞ்சம் சந்தோஷமாகிறார் என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? நம்ம என்ன பார்க்கிறோம் இன்னைக்கு? அதிக சந்தோஷத்தை இருதயத்திலே கொடுத்தீர். எனக்கு திராட்சரசம் உண்டாயிருக்கிறது, தானியம் உண்டாயிருக்கிறது. அது பெருகுகிற காலத்துல, எப்ப அதுக்கு ஒரு சீசன் உண்டு அல்லவா? அது பெருகும் பொழுது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆண்டவர் அதை கொடுக்கிறார். ஆனால் அதிக சந்தோஷம் என்பது ஆண்டவரை நாம் அறிந்திருக்கிறதும், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறதும், அவர் கீழ்ப்படிந்து ஓடுகிறதும், அதை காட்டிலும் அதிக சந்தோஷத்தை நம்முடைய இருதயத்திலே கொடுக்க வேண்டும். அதை தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முதல் வார்த்தையில நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்ப அவனை சோதிக்கிறதற்காக ஆண்டவர் அப்படி கொஞ்சம் அப்படி விட்டு பார்க்கிறாரு. என்ன பண்றான் இவன், இதெல்லாம் கொடுத்திருக்கிறேன், இப்படியா இவனை ஆசீர்வதித்திருக்கிறேன், ஆனா இவன் என்னுடைய சந்தோஷம் எங்கிருந்து வருகிறது? நான் கொடுத்த இந்த ஆசீர்வாதங்கள் நிமித்தமா இவனுக்கு சந்தோஷமா, அல்லது நான் இவனோடு கூட இருக்கிறது நிமித்தமாய், இவனோடு கூட பேசுகிறது நிமித்தமாய் அதிக சந்தோஷமா என்று சொல்லி ஆண்டவர் அவனுடைய மன மேட்டிமை நிமித்தமாக அவனை அப்படி கொஞ்சம் விடுறாரு. விடும்போது தான் தெரியுது விஷயம் இல்லையா? அறிந்து கொண்டபடினால் ஆண்டவர் கடும் கோபம் உண்டாகுது. அது எசேக்கியாவுக்கும் தெரியும். அவனும் அவனுடைய ஜனங்களும் ஆண்டவருடைய பாதத்துல விழுகிறார்கள். அப்ப ஆண்டவருடைய அந்த கோபம் அவருடைய நாட்களில அது நடக்காதபடி பாத்தீங்கன்னா ஆண்டவர் தள்ளி போடுகிறார். சரி, அதிக சந்தோஷம் என்று சொன்னால் எது? கர்த்தர் நம்மோடு இருப்பதை உணர்கிற இருதயம், கர்த்தரை மேலும் மேலும் அறிகிற பாக்கியம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நீ இந்த உலகத்தின் சந்தோஷத்தெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது கூட கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆனா எது தெரியுமா அதிக சந்தோஷம்? உன்னோடு கூட உன் ஆண்டவர் இருக்கிறார் என்கிற உணர்வு பெற்றிருக்கிற இருதயம். கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தேடும் பொழுது தெரியும், ஆண்டவர் நம்ம கூட தான் இருக்கிறார்ப்பா, என்னை கைவிடலப்பா. பெரிய ஆபத்துல தப்பு வைக்கும் பொழுது தெரியும், அப்படி ஜெபம் கேட்கப்படும் பொழுது தெரியும், எஸ், என்னுடைய ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் இந்த காரியங்களை செய்கிறார், அவர் வார்த்தையின்படி அவர் என்னை விட்டு விலகவில்லை, கைவிடவில்லை என்று சொல்லி அந்த நேரத்துல தெரியும். ஆனால் அதிக சந்தோஷம் என்று சொன்னால் நெருக்கத்தின் மத்தியிலும் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிற உணர்வு, எப்பொழுதும் அவர் உன்னோடு கூட இருக்கிற உணர்வுள்ள அந்த இருதயம் அதிக சந்தோஷத்தை குறிக்கிறது. கர்த்தரை மென்மேலும் அறிகிற பாக்கியம். அநேகர் அற்புதமான சாட்சிகளை சொன்னீங்க. கர்த்தரை அறிந்திருக்கிறோம், ஆனால் இன்னும் மென்மேலும் நான் அறிந்து கொள்ள வேண்டும் அப்படி என்கிறதான ஒரு பாக்கியம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த உணர்வு அது வந்து பாத்தீங்கன்னா அதிக சந்தோஷத்தை கொடுக்கிறதான காரியமா இருக்கிறது. உதாரணத்துக்கு இம்மையில அதிகம் கிடைப்பது சந்தோஷம், ஆனால் மறுமையில் நித்திய ஜீவன் உண்டென்பதை அறிந்திருக்கிறது பாத்தீங்கன்னா அதிக சந்தோஷம். நித்திய ஜீவன் அப்படியே உடனே இந்த உலகத்துல நம்ம அனுபவிக்கல, மரித்து திரும்பவும் மறுரூபமாக வேண்டும். ஒரு நாள் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவர்களாய் உள்ள என்டர் பண்ணணும். அப்பதான் நித்திய ஜீவனுடைய சந்தோஷம் என்ன என்பதை பூரணமா அறிய முடியும். ஆனால் இந்த உலகத்துல இம்மையிலே அதிகமாய் கிடைக்கிறது சந்தோஷத்தை கொடுக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே அதெல்லாம் நீ பெற்று இருக்கும் பொழுதே நித்திய ஜீவன் ஒன்று உண்டு என்று சொல்லி ஒருத்தர் உறுதிப்படுத்தி இருக்கிறார் அல்லவா, அதை நினைக்கும் போதெல்லாம் உனக்கு அதிக சந்தோஷம் உண்டானது என்று சொன்னால் அதுக்கு பேர் அதிக சந்தோஷம்.